ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூணு, இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. கருணை கடலே அரங்கா போற்றி, கலியிடர்களை வெல்ல வந்த தேசிகா போற்றி, ஆறுமுகன் என் அவதார ஞானியே அரங்கனே போற்றி போற்றி என சுப்பிரமணியர் யானும் அருளியே வரமென அரங்கனுக்கு ஞான அறிவுரை ஆசி. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினஞ்சாம் நாள் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை. வழங்குவேன் குரோதி தகர் திங்கள் தன்னில் தன்னிலே அரங்கனுக்கு சக்தியூட்டி தக்கபடி தண்டாயுதன் யான் பெருந்துணை புரிந்து வருகின்றேன். ஆக்கமுடன் அரங்கனுக்கு ஆற்றல் கூட்டுவேன். அனுதினம் ஆறுமுகன் என் சக்தியாலே அரங்கர் ஆக்கம் கூடி எழுந்தமர்ந்து உலகோருக்கு அருளக்கூடிய வல்லமையும் சூட்சமமும் அருளுவேன். சூட்சமம் பட அரங்கனை தொடர்ந்து வரும் மக்கள் அத்துணை பேருக்கும் துரித கதி ஞான சித்தி உறுதி செய்து வருங்காலங்களில் அவர்களெல்லாம் அரங்கன் தேடலில் ஞான படைகளாக வல்லமை கூடிய ஞானிகளாகவும் ஆக்கம் கூடி ஆறுமுகன் அவதார நோக்கமாக அகிலத்திற்கும் ஞான ஆட்சி தரும் ஆற்றல் மிக்கவர்களாக மாற்றி அற்புதத்தை நடத்துவேன். அன்னதனால் உலகோர் அரங்கன் கொள்கை ஏற்று அமைதிப்பட ஞானம் பயின்றால் போதும். வரமாக அரங்கன் தருகின்ற தரும நெறி கொள்கையை வையகத்தில் பரப்பி வந்தால் போதும். போதும் அப்பா, உலக மாற்றம் புண்ணிய வழியில் நடந்தேறும் ஆற்றல் பட ஆறுமுகன் இந்த அற்புதத்தை அகிலம் வியக்க நடத்தி காட்டுவேன். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.